இல்லா ரஜுலுன் ஹரஜ பி நஃப்ஸிஹி வ மாலிஹி, அவர் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய பொருளையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே மார்க்கத்தின் உயர்வுக்காக வேண்டி தியாகம் செய்ய புறப்படுகிறார். போனாரு, யுத்த களத்தில் எதிரியை சந்தித்தார். இறுதியாக தன்னுடைய உயிரையும் தன்னுடைய சொத்துக்கள் செல்வங்களையும் கொண்டு போனதெல்லாம் விட்டு விட்டார். அதாவது ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். ஃபலம் யர்ஜி மின் தாலிக பிஷை, எதை கொண்டு போனாரோ அதை அப்படியே அங்க அர்ப்பணித்து விட்டார், அவரை தவிர என்று சொன்னார்கள். அப்ப இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்துக்கு இதனுடைய பகலில் செய்யப்படக்கூடிய அமல்கள், இரவில் செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக மிக பிரியமான அமல்கள். அந்த அளவுக்கு மகத்துவம் மிக்க ஒரு நாள் தான் இந்த துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்கள். ஏன்னா மற்ற காலங்களில் மற்ற காலங்களில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் இருக்குதா இல்லையா? அந்த அமல்களை நாம் விட்டு விட்டோம் என்று சொன்னால் அதற்கு அடுத்த நேரத்துல செய்து கொள்ளலாம், இன்னொரு நாள்ல செய்து கொள்ளலாம். இப்ப ஃபர்லான தொழுகையை தொழுதுட்டோம், அடுத்து நஃபிலான விஷயம் செய்யணும்னு சொன்னா அதுக்கு அடுத்த நேரம் இருக்கிறது, செய்து கொள்ளலாம். ஒருத்தர் ஃபர்லையும் விட்டுட்டாரு, அதுக்கப்புறம் அதை கலா செய்யறாரு. அதே போல நோன்பு இருக்கிறது, நஃபிலான நோன்பை ஃபர்லான நோன்பை ரமலான் மாதத்தில் நோக்கின்ற நாம் நஃபிலான நோன்பை மற்ற மாதங்களில் நோற்றுக் கொள்கிறோம் இல்லையா? ஜக்காத் இருக்கிறது, அவருடைய வாழ்நாளிலே வருடந்தோறும் ஜக்காத்தை கணக்கு பார்த்து அவர் கொடுக்க வேண்டும். அந்த ஜக்காத்து அதுக்கு போக அவர் என்ன செய்யலாம், சதக்காவும் கொடுக்கலாம். இது எல்லா காலங்களிலும் செய்யலாம். ஆனால் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய சிறப்பு என்னன்னு சொன்னா, இரண்டு அமல்களை இந்த மாதத்திலே மட்டும்தான் செய்ய முடியும். இரண்டே இரண்டு அமல்களை இந்த மாதத்திலே தான் செய்ய முடியும். ஒன்னாவது ஹஜ்ஜு. ஹஜ்ஜு இருக்குதே, இந்த துல்ஹஜ்ஜினுடைய இந்த பத்து நாட்களில் தான் வருது. இப்ப விட்டாச்சு, அடுத்த மாசம் முஹர்ரம், அதுல செய்ய முடியுமா? அல்லது அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஏனைய பதினோரு மாதங்கள் அதை செய்ய முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. அப்ப துல்ஹஜ்ஜினுடைய இந்த ஆரம்ப பத்து நாட்களில் தான் ஹஜ்ஜுடைய இபாதத்தை நாம் நிறைவேற்ற முடியும். இது வேற எந்த மாதத்திலும் செய்ய முடியாது. சரி, நஃபிலான இபாதத்தை செய்வதை போன்ற ஒரு நஃபிலான ஹஜ்ஜி செய்யணும். ஃபர்லான ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டார். சரி, நஃபிலான ஹஜ்ஜி அடுத்த மாதங்களில் செய்ய முடியுமா? அதுவும் முடியாது. நீங்கள் நஃபிலான ஹஜ்ஜை மேற்கொள்வதாக இருந்தாலும் அதற்கும் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் வரைக்கும் நீங்க தாமதம் செய்து தான் ஆகணும், காத்திருந்து தான் ஆக வேண்டும். அதுவும் இந்த நஃபிலான ஹஜ்ஜும் இந்த மாதத்திலே தான் செய்ய வேண்டியிருக்கும். அப்ப இது முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு என்னங்க? குர்பானியினுடைய அமல். இந்த குர்பானியினுடைய அமல் மற்ற காலங்களில் கொடுக்கிறது சதக்கா. ஆனால் இந்த குர்பானி என்பது அதுவும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய இந்த முதல் பத்துல வரக்கூடிய யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய பிறை பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூணு. அப்ப இந்த நாட்களில தான் நம்ம என்ன செய்ய முடியும்? குர்பானியை கொடுக்க முடியும். மற்ற நாட்கள்ல அதை நிறைவேற்ற முடியுமான்னு சொன்னா அது சதக்காவாக ஆயிடும்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படியாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. இந்த பத்து நாள்ல தான் மற்ற நாட்களில் எப்படி நோன்பு நோக்கிறோமோ அதே போன்று இந்த பத்து நாட்களிலும் நாம் நோன்பு நோக்க முடியும். ஒரு நோன்பு நோற்றம் சொன்னா ஒரு வருடத்தினுடைய நோன்பு நோற்ற கூலி எழுதப்படுகிறது. அதிலும் விசேஷமாக யௌமுல் அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய அரஃபாவுடைய நாள் துல்ஹஜ் பிறை ஒன்பது அன்று யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நோன்புடைய நாள். அப்ப அதற்கு நபி அவங்க சொன்னாங்க, அரஃபாவுடைய நோன்பு நோக்கக்கூடியவர்களுக்கு முதல் முந்தைய வருடம் மற்றும் பிந்தைய வருடத்தினுடைய சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன்னு சொன்னான். அப்ப அரஃபாவுடைய நோன்பு அதுவும் இந்த முதல் பத்துல தான் வருது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படியாக இந்த முதல் பத்திற்கு அல்லாஹ்விடத்தில் பெரிய ஒரு மதிப்பு இருக்கிறது. இப்ப இந்த பத்தை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். எப்படி ரமலானுடைய இறுதி பத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோமோ அதே வாய்ப்பை அல்லாஹ் மற்றொரு முறை நமக்கு வழங்கி இருக்கின்றான். இந்த இந்த பத்து நாட்களை நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அதை எப்படி நம்ம குர்ஆனுக்கு நாம் நேரத்தை ஒதுக்கினோமோ, திக்ருகளை மேற்கொண்டோமோ, சதக்காவை வாரி வழங்கினோமோ, தொழுகை இபாதத்துகளை அதிகப்படுத்தினோமோ, அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்திலும் நாம் அதே போன்ற மகத்துவத்தை நாம் கொடுத்து நம்முடைய அமல்களை நாம் முன்னேறிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப எல்லா இபாதத்தும் இந்த மாசத்துலதான் ஒண்ணு சேருது. தொழுகை இந்த மாசத்துல தொழுகிறோம், நோன்பு இந்த மாசத்துலயும் வைக்கிறோம், அதே போல திக்ரு, தஸ்பீஹாத்து, குர்ஆனுடைய திலாவத்து எல்லாமே இந்த மாதம் நடைபெறுகிறது. இறுதியாக இஸ்லாத்துடைய கடைசி கிழமையாகிய ஹஜ்ஜும் இந்த மாதத்துல கிடைக்குது. அப்ப எல்லா அமல்களும் ஒருமித்து ஒரே மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அல்லாஹ் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை வைத்திருக்கின்றான். அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தக்பீரா மினத் தக்பீர் வத் தஹ்லீல் வத் தஸ்பீஹ். அதனால இந்த நாட்களை நீங்க என்ன செய்யுங்க, அதிகமாக தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்க, அதிகமாக தஹ்லீல் ஓதுங்க. கீழே கொஞ்சம் சிறுவர்களை கட்டுப்படுத்துங்களேன், ரொம்ப சத்தம் கொடுக்குறான். யாராவது பெரியவர்கள் போனீங்கன்னா நல்லா இருக்கும். அவங்களை உட்கார வச்சா போதும், ஓடி ஆடி விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கீழே போங்க. அப்ப இந்த மாதத்தில் தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ்வை நீங்கள் அதிகப்படுத்துங்கள், வ தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் என்ற திக்ரை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்றெல்லாம் நபி அவர்கள் இந்த பத்து நாட்களிலே நமக்கு இதை அதிகப்படுத்தி செய்யும்படி நமக்கு உத்தரவிடுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்போ எல்லா வகையிலும் இந்த பத்து நாட்கள் அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தி வைத்திருக்கின்றான். இதுல இன்னொரு விசேஷமான அமல் என்ன அப்படின்னு சொன்னா குர்பானியுடைய அமல். குர்பானியுடைய அமல் இருக்குதே அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய துல்ஹஜ் பிறை பத்திலே நம்முடைய பிராணியுடைய ரத்தத்தை ஓட்டுவதை விட அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் வேறு எதுவும் கிடையாது. அன்றைக்கு அதே அளவுக்கு ஒரு ஆட்டினுடைய அளவுக்கு ஒருத்தர் சதக்கா செய்தார், அதை விட அதிக பிரியமானது அவர் ஆட்டை வாங்கி அந்த ரத்தத்தை அல்லாஹ்வுக்காக ஓட்டுவது. எல்லா நபிமாருடைய காலத்துல நீங்க பார்க்கலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திலிருந்து நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் இந்த குர்பானி என்ற அமலை அல்லாஹ்வை நெருங்குவதற்காக ஒரு சாதனமாகத்தான் அவங்க பார்த்திருக்கிறார். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லா இந்த உதுஹியா என்றால் என்ன, குர்பானினா என்ன என்று கேட்கும் பொழுது நபி அவங்க சொன்னாங்க, சுன்னத்த அபீக்கும் இப்ராஹிம் அலைஹி அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறை என்று சொல்லி காட்டினார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கனவின் மூலமாக அவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்டிய போது அதை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் தயாரானார்கள். இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்தினுடைய ஒரு ஆட்டை வழங்கி அவர்களை பாதுகாத்தான். இந்த ஆட்டை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இதை அறுத்து குர்பானி கொடுங்கள். அப்ப இது உங்களுடைய உங்களுடைய அபி, உங்களுடைய தந்தை ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்ப அந்த குர்பானியை இந்த மாதத்துல தான் நிறைவேற்ற முடியும். இன்னும் இதை பத்தின சரியான ஒரு தெளிவில்லாதவர்களாக நம்மில் சிலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி அவங்க என்னென்ன பிராணிகளை குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நமக்கு அழகான முறையில் பட்டியல் விட்டு காட்டிவிட்டார்கள். ஆடு கொடுத்திருக்கிறாங்க நபி அவர்கள். நபி அவர்கள் பார்க்க எவ்வளவு இந்த சிரமத்திலே வாழ்ந்தார்கள் நமக்கு தெரியும், எவ்வளவு பசி பட்டினியோடு வாழ்ந்தார்கள் என்று தெரியும். அப்படியெல்லாம் பசி பட்டினியோடு வாழ்ந்தும் கூட நபி அவர்கள் மதீனாவிலே பத்து வருடங்களும் குர்பானி கொடுத்திருக்கிறார். பத்து வருடங்களும் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப அதுல எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கும். சஹாபாக்கள் கேட்டாங்க, எங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழிமுறை என்று சொல்லிவிட்டீர்கள், அதை கொடுப்பதால் எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், எங்களுக்கு என்ன அதை கொண்டு கூலி உண்டு என்று கேட்ட பொழுது அதனுடைய ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக உங்களுக்கு நன்மை வழங்கப்படும் என்று சொன்னார்கள். அப்போ நாளைக்கு மறுமையில் யார் குர்பானி கொடுத்திருக்கிறார்களோ அந்த குர்பானி பிராணியை கொண்டு வந்து எழுபது மடங்காக ஆக்கி மீசானுடைய தராசிலே அவருக்காக வேண்டி அது நிறுத்தி நிறுத்தி வைக்கப்படும். அந்த அளவுக்கு அவருக்கு கூலி வழங்கப்படும். ஆனால் நபி அவர்கள் சொன்னாங்க, அவருடைய குர்பானி பிராணிகளை நன்றாக நீங்கள் கொழுக்க வையுங்கள் என்று சொன்னார். அதுக்கு நல்ல உணவு கொடுத்து நல்ல இரையை கொடுத்து அதை நல்ல முறையிலே நீங்கள் கொழுக்க வையுங்கள். ஏன்னா நாளைக்கு மறுமையிலே உங்களுக்கு அதுதான் மீசான் என்ற அந்த விஷயத்துல உள் சிராத்துடைய விஷயத்துல உங்களுக்கு வாகனமாக வரும் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டினார்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருடந்தோறும் குர்பானி கொடுத்தாங்க. ரெண்டு ஆடு குர்பானி கொடுத்தாங்க. ஆடு என்றால் ஒருவருக்கு ஒரு ஆடு போதுமானது. ரெண்டு ஆடு கொடுத்தப்ப என்னங்க நீங்க மட்டும் ரெண்டு ஆடு கொடுக்குறீங்களே? இல்ல, என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத் செஞ்சுட்டு போனா எனக்காகவும் நீங்கள் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால ஒன்று எனக்காக கொடுக்கிறேன், இன்னொரு என்னுடைய என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத்தை நிறைவேற்றுவதற்காக கொடுக்கிறேன்னு சொன்னான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு விரும்பி செய்த ஒரு அமல் குர்பானி கொடுக்கிறது. அப்ப ஆடு என்று சொன்னால் ஒரே ஒரு மனிதர் குர்பானி கடமையானவர். இப்ப குர்பானி கடமையானவர் என்று சொன்னால் யாரு? யாரிடத்துல துல்ஹஜ் பிறை பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு அந்த பதிமூணு நாட்களிலே, யௌமுன் நஹர் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே ஜக்காத்துடைய அளவு அவரிடத்திலே கடமையாக இருக்குமோ? எப்படி அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் வெள்ளி அதனுடைய மதிப்பு நம்மிடத்திலே ஒரு வருட காலம் அளவுக்கு இருக்குமே ஆனால் அவர் ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர். இவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதே போன்று அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாட்களிலே, யௌமுன் நஹர் மற்றும் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே ஒருவரிடத்திலே இந்த அளவுக்கு வசதி இருக்குது, அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் வெள்ளியினுடைய மதிப்பு அவரிடத்துல இருக்குது, கடனெல்லாம் போக அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ இவர் குர்பானி கொடுக்க தகுதியானவர். இவர் குர்பானி கொடுக்கணும். ஏன்னா ஜக்காத்துடைய அளவை இவர் எட்டி இருக்கின்றார். அப்ப இவர் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஒரே வீட்டுல கணவனும் ஜக்காத்துடைய அளவை எட்டி இருக்கிறாங்க, மனைவியும் ஜக்காத்துடைய அளவை எட்டி இருக்கிறாங்க சொன்னா ரெண்டு பேரும் என்ன செய்ய, குர்பானி கொடுக்கிறது அவர்கள் மீது கடமை. முழு வீட்டுக்கு சேர்த்து ஒரே ஒரு ஆடு குடிச்சிட்டோம். ஆனால் தந்தைக்கும் குர்பானி கடமையாக இருக்குது, மகனுடைய பொருளாதாரத்தின்படி அவருக்கும் குர்பானி கடமையாக இருக்குன்னு சொன்னா.